ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Pudukkottai மாவட்டம் தொண்டைமான் நகர் பகுதி மக்களுக்கு பட்டா மற்றும் சாதி சான்றிதழ் வழங்க கோரி அதிமுக கவுன்சிலர் தலைமையில் மாவட்ட ஆட்சியருக்கு மனு வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை தொண்டமான் நகர் பகுதியில் வசிக்கும் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பட்டா வழங்கி 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வருவாய் கணக்கில் ஏற்றாமல் உள்ளதாக கூறி மாநகராட்சி 18வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வருகை தந்த மாவட்ட ஆட்சியரை அதிமுக கவுன்சிலர் பாரதி சின்னையா மற்றும் பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். இது தொடர்பாக பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட வருவாய் அலுவலகத்திலும் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறிய அவர், உடனடியாக மக்களுக்கு பட்டாவை வருவாய் கணக்கில் ஏற்றவும் காட்டுநாயக்கர் சமூக மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கவும் வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.